முதல் செய்தி உனக்கு மன நிம்மதியை முழுவதுமாக கொடுக்கக்கூடிய செய்தி. இத்தனை நாள் நீ தவித்த தவிப்புகள் அடங்கி மனதில் நீ பட்ட அவஸ்தைகள் முழுவதுமாக குறைந்து வேதனைகள் அத்தனையும் தீரக்கூடிய ஒரு செய்தி. உன் மனதுக்குள் இருந்த அச்சங்கள் விலகி இனி நான் உனக்கு பாதுகாப்பாக இருப்பேன் என்கின்ற உள்ளுணர்வை உனக்கு கொடுக்கக்கூடிய செய்திதான் அந்த முதல் செய்தியாக இருக்கும். இன்றைய தினத்தில் நீ பெறக்கூடிய அந்த இரண்டாவது நல்ல செய்தி நீ மிகவும் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு செய்தி. உன் வாழ்க்கையின் கஷ்டங்கள் அத்தனையும் முடிவுக்கு வரக்கூடிய அந்த நல்ல செய்தியை இன்றைய தினத்தில் நீ நிச்சயம் பெறுவாய். உன் மனம் இத்தனை நாளாக கேட்ட அந்த விருப்பம் இப்பொழுது நிறைவேறக்கூடிய பாபா தரக்கூடிய பரிசுதான் அந்த இரண்டாவதாக நீ பெறக்கூடிய அந்த நல்ல செய்தி. உனக்கு புதிய நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் உன் உள்ளிருந்து வெளிப்படுத்தக்கூடிய அந்த முக்கியமான செய்திதான் அந்த இரண்டாவது செய்தி. பாபா, நான் உன்னை வெகு நாட்களாக காக்க வைத்திருந்தேன் அல்லவா? மிக முக்கிய காரணமாக தான் அந்த காத்திருப்பு நடந்தது. உன்னுடைய கரத்திற்கு ஒரு நல்ல விஷயம் கிடைக்க வேண்டுமானால் அது நிலைத்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். நிலையான வெற்றி கிடைக்க வேண்டுமானால் அதற்கு நீண்ட நாளம் காத்திருக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகின்றது. உடனுக்குடனே கிடைக்கக்கூடிய எந்த ஒரு நன்மையானாலும் வந்த வேகத்திலேயே மீண்டும் சென்றுவிடும். அப்படி கிடைத்தாலும் பலன் இல்லை. தற்காலிக இன்பத்திற்காக நிலையில்லாத ஒன்றை கூட கொடுக்க எனக்கு விருப்பமும் இல்லை. அதனால்தான் இத்தனை கால தாமதம் எடுத்து அதை சரி செய்து இப்பொழுது நிலையான அந்த மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க தீர்மானித்தேன். திடீரென உனக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதத்தின் வெளிப்பாடுதான் மூன்றாவது அந்த நல்ல செய்தி. நீ நினைத்ததற்கும் ஒருபடி மேலாக அற்புதத்தை நிகழ்த்தி கொடுக்கக்கூடிய அந்த நல்ல செய்தி. திடீர் மாற்றமும் திடீர் நன்மையும் திடீர் ஆசீர்வாதத்தோடு கிடைக்கும் பொழுது உன் மனதிற்குள் ஏற்படுகின்ற அந்த பூரிப்புக்கு அளவில்லாமல் இருக்கும். நான் கொடுக்கக்கூடிய அந்த உதவி, அந்த வாய்ப்பு, அந்த எதிர்பாராத அதிர்ஷ்டம், இனி எது வேண்டுமானாலும் பாபாவிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம். நமக்கு தேவையானதை பார்த்து பார்த்து செய்து தருகின்றார் பாபா. நம் பக்கம் இருப்பது உண்மை, நிஜம், உறுதி என்பதை நீ மேலும் உறுதிப்படுத்த கொள்ளக்கூடிய அந்த நற்செய்தி தான் மூன்றாவது செய்தி. பாபா கையாலேயே உனக்கு வழங்கப் போகின்றேன். ஒரு நாள் மட்டுமல்ல, இரு நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் இனி நீ இன்பத்தை சந்திக்கக்கூடிய அளவிற்கு என்னுடைய இந்த ஆசிர்வாதம் உன் வாழ்க்கையில் பொழிய தொடங்கிவிடும். உன் எதிர்காலத்தோடு சம்பந்தப்பட்டதுதான் இந்த மூன்றாவது நற்செய்தி.
இனி எக்காலமும் நீ நலமாக வாழ்வாய் என்று இக்காலத்தில் நான் உனக்கு குறிப்பிட்டு தெரிவித்துக் கொள்கின்றேன். விலகி சென்ற எல்லாமே தானாக உன்னிடம் வந்து சேரும். எதற்கு ஏன் என்று நீ கேள்வி கேட்ட நிலையெல்லாம் முடிந்து போய் இதற்கு தான் இப்படிதான் இனிமேல் என்று உறுதிப்பட நீ நம்பக்கூடிய அளவிற்கு அத்தனை மாற்றங்களும் இப்பொழுது உன் வாழ்வை வந்து அடையும். கிடைக்கப் போகின்ற இந்த அதிர்ஷ்ட செய்தி உன் வாழ்க்கையே மாற்றக்கூடிய நற்செய்தி. இப்படி இன்றைய தினத்திற்குள் நீ இந்த மூன்று முத்தான செய்தியை கேட்டே தீருவாய். பாபா கொடுக்கும் உறுதி இது. சாதாரண விஷயமல்ல. பாபா உன்னை தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கின்றேன், நீ அதை பெற்றிருக்கின்றாய். இனி மகிழ்ச்சிதான், நல்லது நடக்கும்.